பூஜா, என்னடி இவ்வளோ லேட்டா வர? அது ஒன்றும் இல்லை ஐஷு, அப்பா புலம்பிட்டே இருந்தாரு. ஏண்டி என்னாச்சு? மாமாக்கு ஏதாவது ப்ராப்ளமா? ஆமா ஐஷு, கொஞ்சம் பெரிய ப்ராப்ளம் தான். ஏன் என்னாச்சு பூஜா? அது ஒன்றும் இல்லை ஐஷு, அப்பாவோட பிஸ்னஸ் நல்லா தான் போயிட்டு இருந்தது. இது வரைக்கும் ப்ராஃபிட்டே பார்த்துட்டு இருந்த மனுஷனுக்கு இங்கே வந்ததுல இருந்தே லாஸ் ஆயிட்டே இருக்குன்ட்டு புலம்பிட்டே இருக்காரு. இங்கே வந்த நேரமே சரியில்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்றாரு. அது என்னவோ கரெக்டு தான் பூஜா. எனக்கும் இங்கே வந்ததுலேருந்து மனசு ஒரு மாதிரி இருக்கு. ஏன்டா இங்கே வந்தோமோன்னு இருக்கு. அம்மா கிட்ட சொல்லி நம்ம எல்லாம் போயிடலான்னு சொன்னா அவங்க இங்கேயே செட்டில் ஆயிட்ட மாதிரி பண்றாங்க. இங்கேயே செட்டில் ஆயிட்ட மாதிரி இல்லை, அவங்க இங்கே தான் செட்டில் ஆக போறாங்க. ஆமா எனக்கும் தெரியும். நான் கேட்டதுக்கு உனக்கு பிடிக்கலனா நீ வேணா சென்னைக்கு போய் ஹாஸ்டல்ல எங்கேயாச்சும் தங்கிக்கோ, இல்லைன்னா நம்ம வீட்லயே இருந்துக்கோன்னு சொல்றாங்க. அண்ணனுங்க அண்ணிங்கெல்லாம் யாரும் வரப்போறது இல்லையா. அவங்க இங்கேயே பர்மனெண்ட்டாக டேரா போடலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த ஊரும் பிடிக்கல, இங்கே இருக்க ஆளுங்களையும் பிடிக்கல. எனக்கு என்னவோ இங்கே இருக்கிறது ப்ராப்ளமாக தான் தோணுது. எனக்கும் அப்படிதான் இருக்கு ஐஷு. இங்கே இருக்க சுத்தமாக பிடிக்கல. ஏதாவது பியூட்டி ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னா கூட எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்கு தெரியுமா? இந்த ஊருக்குள்ள சுத்தமாக கடைங்களே கிடையாது. ம் இதை தான் நிலாவோட அம்மா கிட்ட நான் போய் கேட்டேன், இந்த ஊருங்களை கடையே கிடையாதான்னு. ஏன் கிடையாது? வாரத்துக்கு ஒரு முறை சந்தை போடுவாங்க, அங்கே போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இதென்ன காய்கறியா சந்தையில் போய் வாங்கிட்டு வர்றதுக்கு? என்ன பண்ணுறதுனே புரியல பூஜா. சரி சரி அதெல்லாம் விடு. உங்க அண்ணிங்கெல்லாம் போனாங்களே, என்னாச்சு? வந்துட்டாங்களா? ஆத்த ஏன் கேட்குற, அவங்க போய் எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா? இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏ நம்ம காலையில சொன்னோம்ல, ஈவினிங் ஆயிடுச்சு, இன்னும் என்ன பண்றாங்க? ஒரு வேளை சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு இருப்பாங்களோ? நானும் அதை தான் யோசிக்கிறேன். வேலையை அப்புறமா பார்க்கலாம், முதல்ல சோறு தான் முக்கியம், சாப்பிட்டு படுத்துட்டு இருப்பாங்க போல. இவங்களெல்லாம் வச்சுட்டு நான் பிளான் பண்ண பத்தியா, என்ன சொல்லணும். ஐஷு அக்கா, ஐஷு அக்கா, ஐஷு அக்கா, பூஜா அக்கா, என்னாச்சு? ஏன் அவந்திகா அப்படி பயந்து வர? ஐயோ நான் பார்த்ததை நீங்க பார்த்தீங்க, நீங்களும் இப்படிதான் இருப்பீங்க. என்னடி ஆச்சு, தெளிவா சொல்லு. அது வந்து ஐஷு அக்காவோட அண்ணிங்க இருக்காங்கல்ல, அவங்க ஒரு மார்க்கமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்னது மார்க்கமா உட்கார்ந்துட்டு இருக்காங்களா? ஏன் என்னாச்சு அவங்களுக்கு? தெரியல ஐஷு அக்கா, எதையோ பார்த்து பயந்த மாதிரி இருக்காங்க. நீங்களே வந்து அவங்கள பாருங்களேன். என்ன பூஜா சொல்றா இவ? எனக்கும் ஒன்றும் புரியல ஐஷு, பட் ஏதோ ப்ராப்ளம் தெரியுது. சரி வா, அவங்க ரெண்டு பேரும் என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ம் சரி வா போலாம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அடியே நீ வேற அமைதியா இருடி. அக்கா, என்னால அங்க பார்த்தத மறக்க முடியல. அத பார்த்து தான் நானே பயத்துல உட்கார்ந்திருக்கேன். வாய மூடுடி. திருப்பி திருப்பி அதையே ஞாபகப்படுத்தாதே. சரிக்கா. என்ன இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காங்க? என்னாச்சு உங்களுக்கு? அனி, ஏண்டி நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்? எதுக்காக இப்படிலாம் பண்ண? எக்கா, நான் இல்ல, அந்த பேய் இங்கே வந்துருச்சுக்கா. பேயா? ஐயோ அண்ணி, நாங்க பேய்லாம் இல்ல. ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேரும் எழுந்துருங்க. பேய் இல்லையா? இல்ல அண்ணி, எழுந்துருங்க. உங்க ரெண்டு பேருக்கும் என்னாச்சு? ஏன் இப்படி இருக்கீங்க? எல்லாம் உன்னாலதான். என்னாலயா? நான் என்ன பண்ணேன்? ஆமா, உன்னாலதான் எல்லாமே. சும்மா இருந்தவங்கள இங்க போ அங்க போன்னு சொல்லி எங்களை இப்படி பேய்கிட்ட மாட்டி விட்டுட்டியே. கொஞ்ச நேரம் இருந்தா அது எங்களை கொன்றுக்கும் தெரியுமா? பேய்கிட்டயா? அண்ணி என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. உனக்கு ஒன்னும் புரிய வேணாம், தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு. அண்ணி, நீங்க ஏதோ பயத்துல இப்படி பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். அங்க என்ன நடந்ததுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஐயோ, அதை இன்னொரு வாட்டி ஞாபகப்படுத்த முடியாது. தயவு செஞ்சு நீ இங்கிருந்து போயிரு. ஆமா போயிடு. என்ன பூஜா, இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்காங்க? ஏ ஐஷு, இவங்க எதையோ பார்த்து பயந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் இவங்க தனியாவே இருக்கட்டும். வா, நம்ம வெளியில போலாம். சரி சரி. போயிட்டாளுங்களா? பாவிங்க, நல்லா இருப்பாளுங்களா? இப்படி கூட்டிட்டு போய் பேய்கிட்ட மாட்டி விட்டுட்டாளுங்களே.
என்ன சொப்னா, உங்களுக்குள்ள எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டீங்களா?
எல்லாத்தையும் நாங்க பேசிட்டோம்ப்பா. ஆனா அண்ணன் ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா சொல்ல மாட்டாருப்பா.
என்னம்மா, எதை சொல்ல மாட்டேங்கிறான்?
அப்பா, என் பொண்ணுக்கு எவ்வளோ நகை போடணும்னு கேட்டா அதை சொல்ல மாட்டாருப்பா.
இவ்வளவுதானா? உங்க பொண்ணே எங்களுக்கு பெரிய வரதட்சணை தான், இதுல வேற வரதட்சணை வேணுமா? அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் வேணாம், உங்க பொண்ணை மட்டும் கொடுத்தாலே போதும்.
அதுக்காக நீங்க எதுவுமே கேட்காம இருப்பீங்களா? எங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே எங்க பொண்ணுக்கும் என் பையனுக்கும் மட்டும்தான். எதுவா இருந்தாலும் கேளுங்க, பரவாயில்ல. எங்களுக்கு தான் ஒன்றும் வேணான்னு சொல்றோமே, எதுவுமே வேணாம். உங்க பொண்ணை மட்டும் அனுப்புங்க. இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா, எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமா இருக்கா, ரொம்ப அன்பா நடந்துக்கிறா, அக்கறையா இருக்கா. இது போதாதா?
அப்ப ஒரு நல்ல நாளா பாத்துருவோமா? நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்.
அம்மா அதெல்லாம் சரிதாம்மா, ஆனா எனக்கு மனசுக்குள்ள ஒரு விஷயம் உறுத்திட்டே இருக்குமா.
என்ன ராகவாதே, என்ன விஷயம்? நல்லதுக்கெல்லாம் இப்படி யோசிக்க கூடாதுடா.
இல்லம்மா, இந்த வீட்டில் இப்போதான் ஒரு டெத்து நடந்திருக்கு. ஒரு மாசம்தான் ஆச்சு. அதுக்குள்ளேயே நம்ம நிச்சயதார்த்தம்லாம் பண்ணோம்னா அவங்க என்னம்மா நினைப்பாங்க நம்மளை பத்தி? ஏற்கனவே அவங்க வீட்டில் இருக்கவங்களா நம்ம ஏதோ பிளான் பண்ணி பொண்ண மாதிரி பேசுறாங்க. இதுல வேற நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணோம்னா அவங்க வருத்தப்பட மாட்டாங்களா?
நீங்க எதுக்காக நான் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க? அவனோட விதி, அவன் இறந்து போயிட்டான். இதுக்கு நம்மளாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
இல்லம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க தப்பா பேசுவாங்கல்ல.
யாரு எங்க நாத்தனாரை பத்தி கவலைப்படுறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, அவங்கள நான் பாத்துக்கிறேன்.
அது மட்டும் இல்லம்மா, ஏற்கனவே அவங்க பொண்ணுக்கு எங்க பையனை கேட்டாங்க. அஹ் என் பையன் தான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டான். ஏன்னா நிரஞ்சனோட மனசுல கிருத்திகா இருந்தா, அதனாலதான் நிரஞ்சன் அப்படி சொல்லிட்டான். பத்தாததுக்கு இந்த கோபம் வேற அவங்களுக்கு இருக்கு. நான் என்ன பேசினாலும் அவங்க சமாதானம் ஆக மாட்டாங்கன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் ஒரு முறை அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசி பார்க்கலான்னு தோணுது.
அண்ணே, நீங்க யோசிக்கிறதே முதல்ல தப்புண்ணே. இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், அவங்க கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லையே.
அப்படி இல்லம்மா, எதுவா இருந்தாலும் எல்லாரையும் கேட்டு தானே செய்யணும்.
அண்ணே, ஏற்கனவே நிரஞ்சனுக்கு பூஜாவை கட்டி கொடுக்கலன்னு அவங்க கோவத்தில் இருக்காங்க. இப்போ நீங்கள் போய் ஏதாவது பேசுனா கூட அவங்களுக்கு கோவம் தானே அதிகமாகும். நம்மளோட வேலையை நம்ம பார்ப்போன்னே. யார் பிரச்சனைக்கும் நம்ம போகாமல் இருக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. இதை ஒன்றும் நம்ம பிளான் பண்ணிலாம் பண்ணலைல்ல. நம்ம பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க, அவங்க விருப்பப்படி தான் எல்லாம் பண்ணுறோம். இதில் ஒன்றும் தப்பு இல்லைண்ணே, நீங்கள் எதையும் நினச்சி குழப்பிக்காதீங்க. இவர் சொல்கிறதும் கரெக்டு தான். ஏதாவது கொஞ்சம் போய் நம்ம பேசினா அவங்களுக்கும் ஆறுதலாக இருக்கும்ல. அண்ணி, நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க, ஆனால் எங்கள் நாத்தனார் அப்படிலாம் யோசிக்க கூட மாட்டாங்க. நீங்கள் போய் பேசினாலே அவங்க கோவம் தான் படுவாங்க. அது மட்டும் இல்லை, நான் வந்த அன்னைக்கு காலையில் என்னை கூட்டிகிட்டு போனாங்க தெரியுமா, தனியாக பேசணுன்னு. அவங்க என்ன பேசுனாங்க தெரியுமா? நிரஞ்சனை எப்படியாச்சும் பூஜாக்கு கல்யாணம் பண்ணி வையே, நீ தான் இதை பற்றி பேசணும், உன் பொண்ணுக்கு ஆயிரம் மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படிலாம் என்னை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சமாதானமாக பேச போய் அதில் ஒரு பிரச்சனையை கலப்பிடுவாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். என்றைக்குமே மொத்தவங்களுக்கு நல்லது நினச்சி நம்ம பேசுறதுக்கு போனால் அது தப்பாக தான் முடியும்.
ஆமா ராகவா, சொப்னா சொல்றது கரெக்டு தான். இப்போதைக்கு அவங்க கொஞ்சம் கோவமா இருப்பாங்க. அப்புறமா எல்லாத்தையும் பேசி சரி பண்ணிக்கலாம். கல்யாணம்லாம் முடிஞ்சா அவங்க பாட்டுக்கு மறந்துட்டு போக போறாங்க. இத நினைச்சு நீ ஏன் ஏன் வருத்தப்படுற? இல்லப்பா, இது ஒரு பக்கம் என் மனசுல உறுத்திட்டே இருக்கு, அதான்ப்பா சொன்னேன்.
அதெல்லாம் யோசிக்காத ராகவா, நம்ம என்ன பண்ணணுமோ அதை பாட்டுக்கு பண்ணுவோம். எல்லாமே நல்லது தான் நடக்கும். நம்ம ஒன்றும் வாழ போகிறதில்ல, பிள்ளைங்க தான் வாழ போகிறாங்க. அதனால் அவங்க ஆசைப்படி எல்லாமே நடக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம எப்படி சேர்ந்து வாழ முடியும் சொல்லு?
ஆமாப்பா, பிள்ளைங்க வாழ்க்கை தான் முக்கியம். நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத, எல்லாம் நல்லதே நடக்கும். சரிப்பா. அப்புறம் என்னப்பா?
நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு நல்ல தேதியா பாத்துருவோமா? சரிப்பா, ஒரு ரெண்டு மூணு டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. நிரஞ்சன் வந்தானா எந்த டேட்டு கரெக்டா இருக்குன்னு பார்த்து நம்ம அதுலயே நிச்சயதார்த்தத்தை முடிச்சுப்போம். என்னம்மா பொண்ணு வீட்டுக்காரங்களே, நீங்க என்ன சொல்றீங்க?
அப்படியே பண்ணிடுவோம்பா. நிரஞ்சன் வந்தானா அவனை கேட்டு தேதியை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல நாளாக பார்த்து மூணு நாள் செலக்ட் பண்ணி வைங்க. மீதியெல்லாம் பிள்ளைங்களே பார்த்துக்குவாங்க. என்னம்மா உனக்கு சரிதானா? போங்க பாட்டி. <laughs> வெக்கப்பட்டு ஓடிட்டா போல.
பா, நம்ம இங்க எதுக்காக வெயிட் பண்றோம்?
ஒரு முக்கியமான ஆள் வரணும்ப்பா, அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியாப்பா, யாருப்பா அவங்க? இது வரைக்கும் நீங்க அவங்கள பத்தி சொன்னதே இல்லை.
சொல்றேன்ப்பா சொல்றேன், அவன் வரட்டும்.
ம் சரிப்பா.
அருண், அப்பா ஒன்னு கேட்பேன், அதுக்கு உண்மையா பதில் சொல்றியா?
ம் கேளுங்கப்பா.
அருண், நேத்து நைட்டு நீ உண்மையாவே தெரியாம தான் போனியா?
அப்பா ஏன்பா அப்படி கேக்குறீங்க? நான் உண்மையா தெரியாம தான் போனேன்.
இல்லப்பா, எனக்கு ஒரு டவுட்டு, தெரியாம போனியா இல்ல யாராவது அவங்க கூட்டிட்டு போனாங்களான்னு.
என்ன இது, அப்பா கரெக்டா கேக்குறாரு.
சொல்லுப்பா.
அப்பா நான் தெரியாம தான்ப்பா போனேன். நான் தூங்கிட்டே இருந்தேனா சடனா அங்க எழுந்திருச்சு போயிருக்கேன். எனக்கே தெரியலப்பா. நீங்க வந்து கூப்பிட்ட அப்புறம் தான் நானே பாக்குறேன். நான் அங்க எப்படி போனேன்னு கூட எனக்கு தெரியலப்பா.
சரி சரி விடுப்பா, டென்ஷன் ஆகாத, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆறு.
இல்லப்பா, நீங்க சும்மா அதை பத்தியே கேட்டுட்டு இருக்கீங்களா? எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுப்பா.
சரிப்பா, இனிமே நான் அதை பத்தி கேட்க மாட்டேன். இனிமே நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோ.
ம் சரிங்கப்பா. அங்கிள் நல்லா இருக்கீங்களா அங்கிள்?
சூர்யா, நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் அங்கிள். ஆமா, எப்போ வந்தீங்க? ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
நாங்க வந்து கொஞ்ச நாள் ஆகுதுப்பா. ஆமா, இப்ப நீ எங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அங்கிள். நான் இங்கே இல்லை, பாட்டி கூட ஊருக்கே போயிட்டேன். வேலையில் இருக்க டென்ஷனில் ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது, அதனால தான் லீவ் போட்டு வந்தேன். இங்கே வந்தால் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் உங்களை பார்த்துட்டு போகலாமேன்னு கால் பண்ண அங்கிள்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. நான் தான் அப்பவே சொன்னேனே என் பிசினஸ்ல ஜாயின் பண்ணிக்கோன்னு.
ஐயோ, அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு திறமை இல்லை அங்கிள். எதையுமே எடுத்தோம் கவுத்தோம்லாம் முடிவு பண்ணக்கூடாது, நல்லா கற்றுக்கிட்டு தான் இறங்கணும்.
சரிப்பா, சரி சரி, உங்க அப்பாவை மாதிரி பேசுற.
ஆமாம் அங்கிள், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க கால் பண்ணியிருந்தப்ப.
ஆமா சூர்யா, முக்கியமான விஷயம் தான் பேசணும். நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ஹெல்ப் அங்கிள்?
நீ அந்த வேலையை விட்டுட்டு இங்க இருக்க எங்க ஃபேக்டரியில ஜாயின் பண்ணணும்.
என்ன அங்கிள் சொல்கிறீங்க? இங்கே இருக்க ஃபேக்ட்ரியிலனா அதாச்சும் அந்த ராகவன் அங்கிள் இருக்காரு, அவரோட ஃபேக்ட்ரிலையா?
ஆமாப்பா, அவரோட ஃபேக்டரியில தான் நீ ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். இவன் என்னோட பையன், பேர் அருண்.
ஹாய் அருண். ஹாய்.
இவன் என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையன், பேர் சூர்யா.
ம்
அப்புறம் அருண், இனிமே நீ சூர்யா கூடவே இரு. விக்னேஷ் எப்படியோ சூர்யாவும் அப்படியே நினைச்சுக்கோ.
ம் சரிங்கப்பா. ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டை எனக்கு இன்ட்ரோ பண்ணவே இல்லை.
அவன் இறந்து பல வருஷம் ஆச்சு.
ஓ I'm sorry Surya, I'm sorry. It's okay Arun. ஆமாம் அங்கிள், எதுக்காக என்ன அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண சொல்கிறீங்க?
நீ ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கல்ல, அதை நடத்த தான் இந்த கம்பெனில நான் உன்னை ஜாயின் பண்ண சொல்றேன்.
என்ன அங்கிள் சொல்கிறீங்க? எனக்கு புரியல.
உங்க அப்பாவோட சாவுக்கு காரணமானவங்களை பழி வாங்கணும்னு சொன்னல, அதுக்காக தான் அந்த வேலையை விட்டுட்டு இங்க ஜாயின் பண்ண சொல்றேன். புரியுதா?